தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஜனவரி 23 வெள்ளிக்கிழமை சரியாக காலை 11 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணலாம். தற்பொழுது இந்த தமிழகத்தின் வானிலை அமைப்பை பார்க்க போவதற்கு முன்பு மேற்கத்திய இடையூறு கலக்கத்தின் தாக்கம் என்பது பாகிஸ்தான் தரைவழி பகுதிகளாக இருந்து வரக்கூடிய நிலையில் அது வந்து வட இந்திய பகுதிகளான வடகோடி மாநிலங்களில் டெல்லி மற்றும் அதற்கு வடக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் தற்பொழுது கனமழையை ஏற்படுத்தி கொண்டு வரக்கூடிய இந்த நிலையில் நமக்கு தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சியானது நேற்றைக்கு அதாவது வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும் அப்படின்ற மாதிரி இது கடந்த கால அறிக்கை முதல்ல நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். பல்வேறு சுழற்சிகள் இணைக்கப்பட்ட சுழற்சி என்பது மேற்கு நோக்கி நகர்ந்து வரக்கூடிய ஒரு நிலை என்பது இப்போ தற்பொழுது அது ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை என்ற நிலையை அடைந்து சற்று தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை அடையக்கூடிய ஒரு நிலை என்பது அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. இந்த நிகழ்வு என்பது தற்பொழுது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளான இலங்கையை ஒட்டிய வடக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகள் கிட்டத்தட்ட வட இலங்கைக்கு நேர் கிழக்காக அதனுடைய மையம் என்பது சுழன்று வரக்கூடிய ஒரு நிலை என்பது சொல்லலாம். தற்பொழுது அந்த சுழற்சியின் காரணமாக அந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் எனப்படும் அந்த ஒரு நிகழ்வு குளிரலையை என்ன பண்ணும் பின்னுக்கு தள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அதே வேளையில் கிழக்கு காற்று அலைவுகளை வந்து கொண்டு வந்து வட தமிழகத்தின் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ப்பாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த சுழற்சியானது தெற்காக வரும்பொழுது தென் மாவட்டங்களுக்கும் படிப்படியாக மழைப்பொழிவு என்பது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி சில இடங்களில் கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி. இந்த மழைப்பொழிவானது லேசானது முதல் மிதமானது மழைப்பொழிவும் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கனமழையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு, மிக கனமழையும் இருக்கும் அப்படின்ற மாதிரி இது கடந்த சில தினங்களாக நம்ம அறிக்கையில் கொடுத்து வந்த நிலை. தற்பொழுது இந்த மழைப்பொழிவின் துவக்கம் என்பதே கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி லேசானது மழைப்பொழிவாக பதிவாகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அது அப்படியே அதாவது கடலூருக்கு வடக்கு புறமாக இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் தற்பொழுது அதனுடைய சூழல் என்பது தென்படுகிறது. இது வந்து என்ன காரணம் அப்படின்னா கிழக்கு காற்றின் அலைவுகள் இணைய பெறுகின்ற ஒரு இடம், அதாவது ஹை ப்ரெஷர்லேருந்து வரக்கூடிய காற்றும் கிழக்கு காற்றை கொண்டு வரக்கூடிய வெப்பநீராவி காற்றும் இணைய பெறுகின்ற இடத்துல அது ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதே வேளையில் இந்த சுழற்சியின் மையத்தை வலுவாக இருக்கக்கூடிய ஒரு கிழக்கு காற்று என்பது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அது கடற்கரை ஓரத்தில் அந்த இருகாற்று இணைவுகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு என்பது தற்பொழுது அங்கே இருக்கக்கூடிய நிலை என்பலாம். இது வரக்கூடிய மணி நேரங்களில் இன்னும் பார்த்திங்கன்னா 23 இன்றைக்கு நாம் வந்து நள்ளிரவு அதிகாலை அப்படின்ற மாதிரியும் சொன்னோம். 23 எப்படி தொடங்குதோ அதற்கேற்ற போல் அந்த மழைப்பொழிவு நேரம் மாறுபடும் என்று அதையும் அறிவித்திருக்கிறோம். ஆனால் தற்பொழுது பார்க்கும்பொழுது இப்போது அதோட தாக்கம் என்பது கடலோர பகுதிகளில் அவ்வப்பொழுது தொடரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். கண்டிப்பாக திருவள்ளூர், சென்னை போன்ற பகுதிகளிலும் சரி, அதற்கு வடக்கு புறமாக இருக்க பகுதிகளிலையும் அதற்கு தெற்காக வரும்பொழுது செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களிலும், விழுப்புரம் இப்படி கடற்கரை ஓரம் பகுதிகளில் தற்பொழுது அந்த டெல்டா மாவட்டத்தின் சில பகுதி கடலோர பகுதிகளிலும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மேகமூட்டத்தோடு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவிற்கான இன்றைக்கே அதற்கான வாய்ப்பு சூழ்நிலை இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இதனோட விரிவான அறிக்கை என்பது நம்ம வந்து வரக்கூடிய மணி நேரங்களில் நம்ம அறிவிக்கிறோம். இதுக்கு முந்தைய காலகட்டங்களில் நம்ம அறிக்கை அறிவிச்சிருக்கோம், அதை நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம கொடுக்குற வீடியோ வந்து சில பேருக்கு போய் ரீச் ஆகல, பல பேருக்கு அது வந்து அதாவது மழை வந்தால் மட்டுமே அந்த வானிலை அமைப்போடு இணைக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய நிகழ்வு, மழைப்பொழிவு எந்த மாதிரி அமையும், எப்படி இருக்கும், இது இப்படி வந்தால் எப்படி அப்படின்ற மாதிரி சில எக்ஸ்ப்ளனேஷன்லாம் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அதை போய் பார்க்கலாம். இப்போ வரக்கூடிய நிகழ்வு என்பது இலங்கை ஊடாக பயணித்தாலும் அது படிப்படியாக தெற்கு தென்மேற்கு திசையாக நோக்கி நகரும் பொழுது படிப்படியாக குளிரலையின் ஆக்கிரமிப்பை கொண்டு வந்து அந்த இணைப்பை ஏற்படுத்தி கொண்டே அந்த இணைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடங்களில் காற்று குவிதல் ஏற்படுத்தக்கூடிய இடங்களில் மழைப்பொழிவு இருக்கும். நிகழ்நேர வானிலை அமைப்புகளை பொறுத்து நம்ம வந்து அதை சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். தற்பொழுது அந்த வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவு வந்து காற்று குவிதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் இந்த நிகழ்வு இலங்கை ஊடாக பயணிக்குமா இல்லை அது தீவிரம் அடைய போகிறதா அப்படின்றதும் பார்த்தோன்னா இப்போ ஏன் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கும். இப்போ இந்த நிகழ்வு முன்னேறக்கூடிய ஒரு நிலை என்பதற்கான காரணம் என்ன? குளிரலையை வந்து இழுக்க பெறுகின்றது. எங்கன்னா வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் எனப்படுவது. அதனால இந்த நிகழ்வு வந்து முன்னேறி வந்துட்டு இருக்கு. இப்போ அதே வேளையில் அந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வந்து வலுவிழக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கணும். அப்போ அந்த வலுவிழக்கக்கூடிய தருணம் என்பது வரக்கூடிய மணி நேரங்களில் அந்த மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அப்படியே வலுவிழந்து கொண்டே வரக்கூடிய சூழ்நிலையில் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா குளிரலையின் தாக்கம் என்பது தள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதாவது எங்கிருந்து வடக்கிலிருந்து தெற்காக தள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இந்த காலகட்டங்கள் என்பது இன்றைக்கு மதிய மாலை வேளைக்கு பிறகாக 23 தேதிகள் கடந்த பிறகு 24 அந்த காலகட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா கூடுதலாக அந்த குளிரலையின் இணைப்பை பெறுகின்ற ஒரு அமைப்பு என்பது இந்த கிழக்கு காட்சிகளோடு இணைவு பெறும்போது நமக்கு மழைப்பொழிவு என்பது அவ்வப்பொழுது கடலோர மாவட்டங்கள்லையும் சரி, அதாவது வடகடலோர பகுதிகளிலும் ஆங்காங்கே கொடுக்கும் அந்த மழைப்பொழிவு என்பது படிப்படியாக இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி வர வர இந்த கிழக்கு காற்று உள்ளீடு என்பது மேற்கு மாவட்டங்களுக்கும் சென்று கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போது அந்த குளிரலையின் இணைப்பு என்பது கிடைக்கப்பெறும் பொழுதும் அந்த வெப்ப நீராவியை சுமந்து வரக்கூடிய காற்று அதற்கு ஏற்ற இடங்களில் குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பாக இருந்து ஆங்காங்கே மிதமானது முதல் சற்று கனமழையாக லேசானது முதல் மிதமான ஓரிரு இடங்களில் மிக கனமழை கூட ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு. அதாவது இந்த காற்று இணைவு எந்த இடத்துல குவிதலோ காற்று குவிதல் ஏற்படக்கூடிய இடங்களில் மிக கனமழை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். வரக்கூடிய நாட்களில் அதாவது தற்பொழுதைய அமைப்பு படி வடகடலோரத்தில் அதாவது திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை போன்ற மாவட்டங்களில் தற்போது காற்று குவிதல் என்பது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு என்பது காட்டக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் இந்த நிகழ்வு இந்த அப்படியே மேற்கு இன்னும் நகர நகர இன்னும் கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு என்பது அமையும். படிப்படியாக இதே போல் மேற்கு மாவட்டங்களுக்கும் சென்று ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு என்பது அப்படியே தென் மாவட்டங்களுக்கும் சில இடங்களில் மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ 23 தேதிகளா இன்றைக்கு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கடலோரத்தில் இன்றைய நள்ளி இரவு அதிகாலைக்குள்ளாகவே அப்படின்ற மாதிரி இப்போவே அதுக்கான சூழல் இருக்குது. நம்ம இப்போ இந்த அறிக்கை கொடுத்து கூட நிலைக்கு அடுத்தபடி வரக்கூடிய மணி நேரங்கள் எல்லாம் அப்படியே மழைப்பொழிவு என்பது இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இந்த 22 தேதி காலகட்டங்களுக்கு பிறகு வானிலை மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொன்னோம். அதே போல் தற்பொழுது இந்த மாற்றங்கள் என்பது நடைபெறக்கூடிய ஒரு ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில் மழைப்பொழிவின் தீவிரம் என்பது படிப்படியாக வரக்கூடிய மணி நேரங்கள் இருக்கும். அவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவு தீவிரம் என்பது வரக்கூடிய அறிக்கையில் நம்ம கண்டிப்பாக அறிவிக்கிறேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.